வணக்கம்மா.
வணக்கம்.
நாங்கள் வந்து மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம். நீங்கள் வந்து இந்த ட்ரெயின் ஃபுல்லாகவே செமையாக ஃபன்னாக போயிட்டு இருக்காங்க. ஒரு 50 பேரை பற்றி நான் வந்து வீடியோ போட்டேன் இப்போ தான்.
சரி சரி.
அதனால ஒவ்வொருத்தராக பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கேளுங்க கேளுங்க. நளினி.
நளினிமா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஆனமலையிலேருந்து வர்றோம்.
ஆனைமலை. எங்கே போயிட்டு வரீங்க?
காசி,
ஆ,
இது கங்கா, யமுனா, சரஸ்வதி.
எல்லாம் பார்த்தீங்களா?
ஓகே, நல்லாவே பார்த்தோம்.
எப்படி இருந்துச்சு?
திவ்யமாக இருந்தது.
நல்லா இருந்துச்சா?
ஓ,
ரொம்ப சந்தோஷம்மா உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப நன்றி நன்றி.
எங்களோட ரசிகர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகத்தில் செழிக்கணும், உலகம் செழிக்கணும், அவ்வளவுதான்.
ஆ, அதுதான் வேணும்.
மனமா ஓகே, நல்லாவே பண்ணி,
பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்களா? உலக நன்மைக்காக எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணீங்க.
நல்லாவே பண்ணோம்.
நாங்கள் கும்பிட்டது வீணாகல.
ரொம்ப
நாங்கள் போயிட்டு வந்ததையுமே மழை நல்லா இருக்குது.
பாருங்க, நீங்க எல்லாரும் போய் வேண்டது வந்து நடக்குது இப்போ.
அதானே, எல்லாரும் நல்லா இருக்கணும், அந்த இடத்துல நாமளும் நல்லா இருக்கணும்.
தெரியுமே.
ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் பார்த்தது.
நல்லா சந்தோஷம். நன்றி.